இலங்கையின் மேல் மாகாணம் சிலாபம் பகுதியில் விமானம் ஒன்று நீண்ட நேரமாக வானத்தில் வட்டமடிப்பதாக சமூக வலைத்தளங்களில் வெளியாகிய செய்தி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி katunayake பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து துருக்கியை நோக்கி பயணத்தை ஆரம்பித்த 202 பயணிகளுடன் கூடிய ஒரு விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் தரையிறங்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் சிலாபம் பகுதியில் மேல்வானிலிருந்து எரிபொருளை குறைக்கும் முயற்சியில் குறித்த விமானம் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த விமானம் எரிபொருளை கணிசமான அளவு குறைத்தால் பாதுகாப்பாக தரையிறங்க முடியும் என்று நம்பப்படுகின்றது. எவ்வாறாயினும் தரையிறங்கும் போது ஏதும் அனர்த்தங்கள் நிகழுமோ என்ற அச்சமும் பரவி வருகின்றது. அந்த விமானத்தில் landing கியர் செயலிழந்ததன் காரணமாகவே இவ்வாறான இக்கட்டான நிலை ஏற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விமானம் தரையிறங்குகின்ற போது எழக்கூடிய சிக்கல்கள் குறித்து விசேட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் katunayake விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலதிக தீயணைப்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் அவசர உயிர்காப்பு பொறிமுறைகள் பரபரப்புடன் தயாராகி வருவதாக விமான நிலைய செய்திகள் கூறுகின்றன. இதனை எதிர்கொள்வதற்கு விசேட பாதுகாப்பு கமாண்டோக்களும் விமான நிலைய வளாகத்தில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் katunayake விமான நிலையம் தற்போது மிகுந்த பரபரப்புடன் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் குறித்த விமானம் பாதுகாப்பாக தரையிறங்க வேண்டும் என்று நாடளாவிய ரீதியில் பலரும் பிரார்த்தனை செய்து வருவதையும் காண முடிகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.